ஏப்ரல் மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104. ஆமாண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது நாமத்தை ஆண்டவரே பாடி புகழ்ந்து பாடுவதற்கும் இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒரு குடும்பமாக உம் சன்னிதானத்தில் வந்திருக்கின்றோம். அப்பா, நீரே ஒருவர், நீரே பெரியவர், நீரே எல்லாவற்றிற்கும் மேலானவர். அப்பா, விண்ணையும் மண்ணையும் படைத்து தகப்பனே, அதை ஒவ்வொன்றையும் ஆண்டவரை அழகுபடுத்தி பார்த்தவர் நீர். ஆண்டவரே, அதை ஆளுவதற்கு ஆண்டவரே மனிதரை படைத்து ஆண்டவரே உம்முடைய உயிர் மூச்சை கொடுத்து எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றுவதற்கு நீர் எங்களை ஒரு மனித பிறவியாக படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆம் கர்த்தாவே, நீரே எங்கள் தஞ்சம், நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்கள் ஒளி, நீரே எங்களுக்கு எல்லா காலமும் எல்லா விதத்திலும் எங்களோடு உடனிருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவர். அப்பா, உம்மை வாழ்த்துவது ஆண்டவரே நாங்கள் பெருமைப்படுகின்றோம். உமக்கு நன்றி செலுத்துவதற்கு தகப்பனே நாங்கள் ஓடோடி வந்திருக்கின்றோம். இந்த அதிகாலையிலே இயேசுவே, உமது நாமம் அப்பா எங்களோடு எப்போதும் இருப்பதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்தியதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு சுகம் கொடுத்ததற்காக நன்றி. உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே நீர் எங்களை எல்லா வேளையிலும் எங்களோடு பேசுகின்றீர், எங்களோடு நடக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் ஆண்டவரே செய்து கொண்டிருக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணையாக நின்று எங்களை பாதுகாத்து வழிநடத்தி பராமரிக்கின்றீர். அன்பு அப்பா, உம்மை போன்ற உறவு இந்த உலகத்தில் இருப்பதில்லை இயேசுவே. உம்முடைய உறவுக்கு மேலாக தகப்பனே ஒன்றுமில்லை. அப்படியாக தகப்பனே நாங்கள் உம்மையே ஆண்டவரே நம்பி இருக்கின்றோம். உமக்காக நாங்கள் வாழ்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுக்கு எத்தனை ஆண்டவரே இடர்கள் வந்தாலும் கடவுளை நாங்கள் ஆண்டவரை சிக்கன பிடித்து கொள்ளும் போது எங்களுக்கு எந்த ஒரு ஆண்டவரை தீய சக்தியும் எங்களை அணுகாது என்பதை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தகப்பனே அப்பா நீர் பெரியவர் தகப்பனே. நீர் எங்களுக்குள்ளே அப்பா இருப்பதால், எங்களோடு ஆண்டவரே நீர் கரம் பிடித்து நடப்பதால் தகப்பனே அப்பா எங்களோடு அப்பா எத்தனை ஆண்டவரே சோதனைகள் வந்தாலும் தகப்பனே நாங்கள் அதை மீண்டும் அப்பா உம்மை போல ஆண்டவரே நாங்கள் எழுந்து நடப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. அப்பா கர்த்தாவே, உம்முடைய அன்பு இயேசுவே பெரியது தகப்பனே. இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட தகப்பனே உம்முடைய அன்பு பெரியது அப்பா. அப்பா, நீர் எங்கள் மீது அன்பு கொண்டதால் அப்பா நீர் எங்களுக்காக கல்வாரியில் சிந்தின ரத்தம் அப்பா எங்களை நனைத்து தகப்பனே எங்களை தூய்மைப்படுத்துவதாக. எங்களுடைய எண்ணங்கள் ஆண்டவரே நீரை தூய்மைப்படுத்தியருளும் அப்பா. எங்களுடைய எண்ணங்கள் அப்பா நேர்மறையாக இருக்க வேண்டும் தகப்பனே. அப்பா உமக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு ஆண்டவரே தீய சக்தியிலும் தகப்பனே எங்களை ஆண்டவரே எந்த காலத்திலும் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே வலுப்படுத்த விடாமல் ஆண்டவரே இருப்பதாக. இயேசுவே எங்களுடைய நாமம் தகப்பனே அப்பா உம்முடைய பெயரை கொண்டு தகப்பனே அப்பா பேய்களை ஓட்டினார்கள் சீடர்கள் தகப்பனே. ஆண்டவரே உமது பெயரை கொண்டு தகப்பனே ஆண்டவரே நோய்களை குணமாக்கினார்கள். அப்படிப்பட்ட ஆண்டவரே உமது வார்த்தை ஆண்டவரே, ஆண்டவரே உமது வார்த்தைக்கு ஆண்டவரே வலு உண்டு இயேசுவே. உம்முடைய வார்த்தைக்கு தகப்பனே ஆண்டவரே பெலன் உண்டு தகப்பனே. அந்த வார்த்தையை நாங்கள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே திருவிவிலியத்தை நாங்கள் படிக்கும் போது தகப்பனே கவனத்தோடு நாங்கள் படிப்பதற்கும் கவனத்தோடு நாங்கள் செவிமடுப்பதற்கும் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் வந்து போகும் தகப்பனே, ஆனால் உம்முடைய வார்த்தை எப்போதுமே அழியவே அழியாது தகப்பனே. அப்பா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தகப்பனே உம்முடைய வார்த்தை ஒருபோதும் தகப்பனே அழிந்து போகாது. ஆண்டவரே உம்முடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது தகப்பனே. அப்பா இருபுறம் கூர்மையான வாள் என்று சொல்லியிருக்கின்றே. அப்படிப்பட்ட உம்முடைய வார்த்தைக்கு தகப்பனே நாங்கள் வலுப்படுத்தும்படியாக இயேசுவே நீரே எங்களை ஆண்டவரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. அப்பா தந்தையே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனை தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா கடன் வேதனையாலும் ஆண்டவரே உள்ள நோயினாலும் மன நோயினாலும் தகப்பனே அப்பா ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனை மகளையும் தகப்பனே நீ தொட்டு குணப்படுத்துவீராக. அப்பா இயேசுவே என்று ஆண்டவரை கூப்பிடும் போது அப்பா நீர் எங்களுக்கு கரம் பிடித்து நடப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய மன கஷ்டங்களையும் பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா மனிதர்கள் ஆண்டவரை கைவிட்டு விடலாம், ஆனால் நீர் எங்களை உருவாக்கிய தேவன் ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு தகப்பனே எங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கின்றோம். இயேசுவே ஆண்டவரே எங்களை நீர் பாரும் தகப்பனே. எங்களுடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் தகப்பனே எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர் இயேசுவே. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுவதுமாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தும் எங்கள் ஜீவனாயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.